இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
குலதெய்வ வழிபாடு. குல தெய்வங்களின் சிறப்புகள் கல்வெட்டுக்களாக இருப்பது இல்லை, பெரும்பாலும் செவிவெளி கதைகளாகவே இருக்கிறது. ஆதி காலத்தில் மனிதர்கள் நீர்நிலைகளை ஒட்டியே கூட்டம் கூட்டமாக வசித்தார்கள். முதலில் இயற்கையை வணங்கிய மனிதர்கள் பிற்காலத்தில் அந்த கூட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களையும் வணங்கத் தொடங்கினார்கள். குல தெய்வங்கள் முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புனித ஆத்மாக்களாகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்கள் குலத்தை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வம் என்று சிறப்பு பெறுகிறது. சராசரியாக அறுபது தலைமுறைக்கு முற்பட்ட காலத்தில் நம்முடன் வாழ்ந்து மறைந்த உன்னதமான நபர்களையே குலதெய்வமாக நாம் கொண்டாடுகின்றோம். குலதெய்வத்திற்கு என்று கர்ண பரம்பரை கதைகளே இருக்கும். குலதெய்வ வழிபாடுகளை முதன் முதலாக ஹென்றி ஒயிட்ஹெட் என்பவர் ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டார். தமிழ்நாட்டில் பெருந்தெய்வ வழிபாடு நடக்கும் அதே அளவுக்கு குலதெய்வ வழிபாடும் நடக்கிறது என்கிறார் சமய ஆராய்ச்சியாளர் ராபர்ட் ரெட்பீல்ஸ். திருமணத்திற்கு பின் ஒவ்வொரு பெண்ணிற்கும் கணவரின் குலதெய்வமே அவள் குலதெய்வமாகும். ஆனால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது புகுந்த வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அந்த வழிபாடு கொடுக்கும். பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை விழா காலங்களில் வழிபடும் பொழுது ஒரு தகப்பன் திருமணமான பெண்ணை எதிர்பார்த்து காத்திருப்பது போல் குலதெய்வமும் எதிர்பார்த்து காத்திருக்குமாம். குலதெய்வ சந்நிதியில் சென்று நாம் நிற்கும் போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறோம். அங்கு பிரத்யேகமாக வெளிப்படும் அந்த சக்தியை தொழும் போது நம் முன்னோர்கள் பித்ருக்களாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். குலதெய்வம் சக்தி மிகவும் பெரியது, அளவிடற்கரியது. நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் ஒரே தெய்வம் குலதெய்வம். ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீ பூர்ண புஷ்கலா.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நீண்டு எரிகின்ற தீயையும் திருமாலையும் அம்பாகக் கொண்டு பூட்டி வாசுகி என்னும் பாம்பை நாணாகக் கட்டிய மேருமலையை வில்லாக வளைத்து முப்புரங்களையும் எரித்த இறைவர் தத்தம் பெடைகளோடு கூடிய பெரிய மயில்களும் குயில்களும் சேர்ந்து வாழும் அன்னங்களும் உறையும் பொழில் சூழ்ந்த அன்பில் ஆலந்துறையார் ஆவார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கணை நீடறிமாலரவும் கணை நீடறிமால் அறவும் வரைவில்லார் இணையாயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணைமாமயிலும் குயில் சேர் மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. தேவாரம் முதல் திருமுறை.
திருவெம்பாவை பதினான்கு. காதார் குழையாடப் பைம்பூண் கழனாட கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட சீதம் புனல் ஆடிச் சிற்றம்பலம் பாடி வேதம் பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதிதிறம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித்திறம் பாடி அந்தம் ஆமா பாடி போதித்து அம்மை வளர்த்து எடுத்த கைவளை தன் பாதம் திறம்பாடி ஆடியேல் ஓர் எம்பாவாய். பொருள்: காதில் அணிந்துள்ள தோடுகள் ஆடவும், பசும்பொன்னால் ஆகிய மற்ற ஆபரணங்கள் ஆடவும், பூமாலை பூண்டுள்ள கூந்தல் ஆடவும், அதை நாடி வந்துள்ள வண்டின் கூட்டம் ஆடவும், நாம் குளிர்ந்த நீரில் மூழ்கி நீராடுவோம். பின்பு சிற்றம்பலத்தானை போற்றுவோம். வேதம் அவனை விளக்குகிறது. நாம் அவனை அடைய வேண்டும். அவன் ஞான ஜோதிமயன். ஜடாபாரத்தில் அவன் கொன்றை மாலையை அணிந்திருக்கின்றான். பிரபஞ்சத்துக்கு முன்பு இருந்தவனும் பின்பு இருப்பவனும் அவனே. நம்மை பிரபஞ்சத்திலிருந்து வேறுபடுத்தி காப்பாற்றி அருளுகின்ற அன்னை பராசக்தியின் மகிமையை பாடவும் அன்னை செய்கின்ற பாடவும் ஆடவும் செய்வாயாக. நாம் சிவத்தோடு சேர்தலை துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் ஆகிய மூன்று சம்பிரதாயங்களும் மூன்று முறைகளில் விளக்குகின்றன. ஜீவாத்மாவை பிரகிருதியிடமிருந்து பிரித்தெடுத்து பரம்பொருளோடு சேர்ப்பது பராசக்தியின் சீரிய செயலாம்.
சரியா வர வேண்டியிருக்குது. அதுல ஒரு இடையூறு ஏற்படும், புரியுதா இல்லையா?
அது ஐயன் ஐயன் தான் அது பண்ணணும்.
அதுல ஒரு இடையூறு வர வேண்டும்.
எது வராலும்
இடையூறு வரணும். என்ன இடையூறுனா, காவலாளிகளால் ஏற்பட்ட சிறைவாசமோ
ம்
காவலாளியினால ஏற்படக்கூடிய பிராது ஒண்ணு வரும். அதுல கை சுத்தம் வாய் சுத்தமா இருந்தான்னா அவனுக்கு நான் வெற்றி எடுத்து தர்றேன்.
ம்
இந்த ஆலயத்துக்கு என்ன கொடுப்பான்?
என்னால் கண்டது என்னமா மனசில் பிடிச்சது என்னமா?
ம் என்னடா கொடுப்ப? ஏய் அப்படின்னு சொல்லணும்.
சொல்லுப்பா, சொல்லு.
ம் என்ன சொல்கிற? பரவ பற்றி வாங்கி கொடுக்குறேன், ஏதாவது இல்லை பொங்க வச்சு கொடுக்குறேன், ஐயனுக்கு மாலை அலங்காரம் பண்ணுறேன்னு சொல்லு. என்ன?
ஐயனுக்கு மாலை அலங்காரம் பண்ணேன்.
ம்
மாலை அலங்காரம். சரி, அப்படியே நடட்டும். எடுத்துறேன்டா. ஒன்னு ரெண்டு மூணாம் பவர்னு, மூணு ரெண்டு அஞ்சாம் பவர்னுக்கு உனக்கு ஆர்டர்ரா புறா அவன் கூட
எழுது எழுது வாங்கிக்க.
விளைக்கா.
சொல்வாக்கு செல்வாக்கு வேணும் சாமி. வாரிசு வேணும், வாரிசு கொடுக்கணும்.
என்னடி எங்கடா பெண்ணடி எங்க
ஏ பெண்ணு மரசி வா வா.
எங்க
என்ன நீ
உட்காருவா, சொல்லுவா.
விளைவிக்கிட்ட விளைவிக்கிட்ட தள்ளு. ஐயம்படி வாசல் மண்டிட்டு வாங்க.
ரெண்டு பேரும் சாமி செல்வாக்கு சொல்வாக்கு வேணும் சாமி.
போறா ரெண்டு பேரும்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
வேற என்ன பாக்க? ஓடிவா, மாலை அலங்காரம் பண்ணா என்னிட ஓடிவா. சிறிது நேரம் தான் இங்கே விளையாடுவேன். பிற்பாடு கருப்பசாமி ஐயனார் பண்ண குறை சொல்லாத. விளையக்கப்பா, இந்த தண்ணி குடிப்பா, இருப்பா, விழுந்து கொடுப்பா, கை பிடிப்பா. அப்படியா சார்? தண்ணி எப்படி குடிப்ப? எப்படி குடிப்ப? கையில சீக்கிரம் காட்டு.
கையை காமிமா, இப்படி இப்படி காமி.
எந்த கையும் பிடிப்பா. ஒண்ணு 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 மேல ஒண்ணு, வலது கையை மேல வைப்பா, எந்த கை கீழே வைப்பா. இவிடாண்டா சாப்பிடு, குடி குடி வர. ஆ சாப்பிடு, விளைவிக்க.
தோளுல தொட்டி கட்டி துடையில நடபடைக்கு, தோளுல தொட்டி கட்டி துடையில நடபடைக்கு அப்படின்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
சொல்லுங்க சொல்லுங்க சாமி. தெரியலைங்களா சாமி?
தோளுல தொட்டி கட்டி துடையில நடபடைக்கு முந்தி தவம் இருந்து முதப்பால கொடுத்தா அவக்கு எது என்னாச்சு தெரியுமா உனக்கு? ஏன் உங்க அம்மாவை கேட்டா சொல்லுப்பா, சொல்லு.
சொல்லுங்க. அம்மா இல்லைங்களே இப்போ. ம்.
என்னப்பா
அம்மா இல்லைங்களே.
அது உனக்கு மட்டும் தான் தெரியுமா?
ம். ம்.
என்ன கேட்டேன், அதுக்கு அர்த்தம் என்ன?
ம். தெரியலைங்களா சாமி? நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம் பின்னால். என்ன செட்டு போட்டிருக்கிறோம்.
என்ன செஞ்ச?
என்ன இதை கட்டி இது பண்ணியிருக்கோம்.
ம் ம்
போன வருஷம் கேட்டீங்க, இந்த வருஷம் செஞ்சு முடிச்சிருக்கிறோம்.
ம்
பாதி வேலையில் நிற்கிது, கொஞ்சம் போர் போட வேண்டியது இருக்குது.
ம் ம்
அதுக்கெல்லாம் துணை நீங்கள் நிற்கணும்.
ம்
நின்றுங்கன்னா போட்டு தர்றோம்.
போன வருஷமே உனக்கு வாக்கு வறுமை நிறைய கொடுத்தாச்சே.
கொடுத்தீங்க.
என்னப்பா வாக்கையும் கொடுத்துட்டேன், வரத்தையும் கொடுத்துட்டேன்.
ஆ உங்களுக்கு நாங்கள் செய்கிறத செஞ்சுருக்கோம்ல சாமி. அதை ஆ
சொன்னது ஒண்ணு, செய்வது ஒன்னா?
ஆமாங்க.
அதான் கேட்டேன்.
அது எப்படிங்க? ஆ ம்
முதுகுல தொட்டி கட்டி முதப்பால தான் கொடுத்து, தோளுல தொட்டி கட்டி தொடப்பால் தொடையில நடவடிக்கை.
சரிங்க.
யாரிடம் கதை சொல்ற? என்ன சொன்ன, என்ன செஞ்ச? கேட்பது ஐயன் கருப்பசாமி.
ஆமாங்க.
சொல்லி வரவா? சொல்லு பாப்பா.
ம்.
விளம்பர
கூரை கேட்டீங்க, கூரை நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோம். எங்களால் முடிஞ்ச அளவு செஞ்சுருக்குறோம்.
அல்ல, தப்பா இது,
ஆ எப்படிங்க சாமி சொல்லுங்கள். ஆ
தப்பா இத சொல்லுப்பா. என்ன கேட்டேன்? ஒரு பெண்ணடியா ஒரு வார்த்தை ஒண்ணு விட்டா கூட இருவரும் சேர்ந்து கேட்டீங்க.
கூரை சரிங்க.
யாரும் இருக்கா? இதே மண்டு, இதே இடம், இதே கருப்பசாமி, இதே ஐயனாரப்பன்.
தெரியலைங்களா சாமி? ஆ தெரியலைங்களா சாமி? சொல்லுங்கள் சாமி.
என்ன கேட்டாலும் தர்றேன்னு சொன்னது யாரு? யாரும் இல்லையா?
இல்லைங்களா?
அப்புறம் எப்படி உங்க கூரை விட முடிஞ்சுச்சு?
அந்த தெய்வம் போகட்டும். ஆ
சரி, மறைது யார் நினைவு கொடுத்தோம்?
சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
கேட்ட கேள்விக்கு என்ன கேட்டாலும் தர்றேன்னா உம்மால கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன்.
ம் சரிங்க.
இல்ல தரேனா. அப்ப எனக்கு ஒரு யானை கொண்டு வந்து கட்டுனேன்
சரிங்க.
இல்லையா? அப்ப யானையும் கட்டல, ஒரு பூனை குட்டி கூட என் வாசலுக்கு வரல.
ம் சரிங்க.
கூரை போட்டான்டான்னு உன் சௌரியத்துக்கு நீ போட்ட, என் சௌரியத்துக்கு யாரு கொடுத்தா?
கேளுங்க சாமி, என்னால் முடியும், கண்டிப்பாக செஞ்சு தரேன். ம் சரிங்க.
உன்னால முடியும், கொடுத்துருக்கிறேன். அந்த கூரை வை, கூரை வாங்கணும்.
வாங்கணும். சரிங்க.
இல்ல நெசக்கூரை ஓடு கூரை கொண்டு வந்து கட்டுறேன் அப்படின்னாலும் சந்தோஷம்.
ஆ சரிங்க.
இல்ல எனக்கு நிலையா காலாகாலத்துக்கும் யூகந்தோறும் அழியா செல்வமா நான் நினைவு சின்னம் போல உனக்கு ஒரு குதிரையை கட்டி தரேன்டானா வர்றேன்டா உன் குடியிருப்புக்கு நீ செஞ்ச குதிரை மேல ஏறி வரேன் போ, கனி எடுப்பான்.
ஆ
ஒரு பக்கம் போய் பார்த்தீங்களே, என்ன சொன்னா? சொன்னானே,
ஞாபகம் இல்லை சாமி.
ம் ம் கட்டி மறிச்சு தரேன்னு சொன்னானா? ம் ஞாபகம் இல்லை.
சரிங்க
ஒரு கனிய பூஜை அறையில வை.
சரிங்க
ஒரு கனிய நாலு துண்டா வெட்டி நாலு மூளைக்கும் கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு அல்லது மண்ணை போட்டோம் ஒரு சூடத்தை எரிய விட்டு பூரா அப்புறப்படுத்தி ஆள் பழங்காத இடம், பாலடைஞ்ச கிணறா இருக்கணும் அல்லது போகாத பாதையா இருக்கணும், போட்டு விடு.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க. ஆ சொல்லுங்கள். சரிங்க சரிங்க.
கருப்பசாமி வர்றேன், எனக்கு கட்டடத்துல வந்து எனக்கு குதிரை நிப்பாட்டினா அந்த குதிரையில வந்து உன் கட்டடத்தை சுத்தி பாக்குறேன், ஓட்டி வரும் தொழில ஓட்டிக்கே பத்து ஆளை வச்சு பண்ணையும் பாத்துக்கோ.
சரி ஓகே.
விளையக்க விரையாதிபதி ஓடிக்கிட்டு இருக்கு, கிரக நில விரையாதிபதி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அந்த விரையாதிபதி எப்படி
ம்
சின்ன தீர்த்துட்டியா அல்லது வாங்கிட்டு போய் இல்லைன்ட்டானா ஆ அப்படின்னு போய் பார்த்தேன்.
ம் ம்
ஏமாளி, நீ ஒரு ஏமாளி உண்டா இல்லையா?
ம் ம் ம்
கொடுத்துட்ட,
ஆ
மீறி கேட்டா அதற்கான பயம் உண்டாகுது.
ம் ம்
இதுக்கு என்னடா செய்யறது, நமக்கு இந்த பணம் வேணுமே, தொழில் ரொம்ப தாமதமா போய்கிட்டு இருக்குது, நாளைக்கு கேவலமா இருமேன்னு கேட்டேன்.
ம் ம் ம்
கேவலத்தை மாத்திர
ம் சரி, தொழில்.
என்னப்பா பேச மாட்டேங்கிற, கேவலத்தை மாத்திர பத்து மக்களுக்கும் சோறா நடத்துறேன், வாழ்க்கையை சோறா நடத்துறேன், வாழ்க்கையை சோறா நடத்துறேன்.
ம் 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 அதான் முக்கியம். ம் தொழில் தான் மெயினாக வேணும் வரணும்.
வேற என்ன கேட்ட? உனக்கு தொழில் வேணும், ஓட்டி விடுறேன்,
ஆமாம், சரி
ஒரு பரிகாரம் பண்ணணும்.
பண்ணிடுவோம். தொழிலை கொடுத்தா பண்ணிடுவோம். தொழிலை கொடுத்தா கண்டிப்பாக பண்ணுவேன்.
முதல்ல பரிகாரத்தை நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணிக்க, தொழில் தானா ஓடும்.
ஆ என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
நான் வாரேன். என்னப்பா கட்டுக்கு ஒரு தொட்டிய, கழுப்புக்கு ஒரு வண்டி
ஒரு வருஷம் கூட விடாமல் சன்னிதிக்கு வந்திருக்கேன். கல்யாணம் பண்ண காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருஷம் கூட விடாம வர்றேன். செய்ய வேண்டிய கடமை கிளீனாக செஞ்சிருக்கேன்.
சார்.
கௌரவமாக வர்றேன், கௌரவமாக போகிறேன். அப்புறம் எதுக்கு எனக்கு குறை வைக்கணும்?
ம் சரி.
ஆ நான் ஏமாளின்னா ஏமாத்தாம தொழிலை கொடுக்கணும்ல.
அப்ப எனக்கு அப்ப எனக்கு ஒரு நிறை செய்ய
தொழிலை ஒரு நாள் கூட குறைக்கக்கூடாதுல்ல. அவரை எப்பவுமே சூடம் பற்றி பொறுத்தும் போது அவர் நினச்சி தான் வரேன்.
நாளுக்கு நாள்.
பிறகு எப்படி தொழில் குறையணும்? ஏன் சனியில் அவரில் நிற்கணும்? ஆ சாமியே கும்பிடாத நல்லா இருக்கான்.
அப்பா சாமி கும்பிடாதவன் ஒரு நாளைக்கு
ம் நான் ஒரு நாளைக்கு நாற்பது ட்ரிப்பு நிறகுலத்தை ஐயா நிறகுலத்தை ஐயா நிறகுலம் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்பா சாமி கும்பிடாத
நான் கும்பிடுவது உண்மையாக தெய்வம் மாட்டேன்டா. எனக்கு தெய்வத்தை தெய்வம் தொழிலை கொடுக்கணும்.
உனக்கு தொழில் ஓட்டி தாரேன்ட்டேன்.
ஆ செஞ்சால் என்ன வேணாலும் செய்வேன்.
சொல்ல வர்றப்பா சீக்கிரம் தொழில் ஓட்டி தார, மாறாது சூதல்ல வெற்றி முகம் தர எடுப்பா.
ஆ சரி. ஆ ம் ம் இது வரைக்கும் நான் என்ன ஒன்றும் கேட்கல.
ஒரு கனி மூணா பிரிக்கணும்.
சரி.
மூணா பிரிக்கணும்.
சரி.
கனிய மூணா பிரிக்கணும்.
மூணா பிரிக்கணும்.
நாலா இருக்க கூடாது, ரெண்டா இருக்க கூடாது, மூணா இருக்கணும்.
சரி, மூணா பிரிக்கணும். சரி, சரி.
அப்பா, மூணா இருக்கணும்.
ம்.
ஒரு பகுதிய சுத்தமான பாத்திரத்துல ஓ மூணு பகுதியில ஒரு பகுதி சாறையும் விபூதியை எடுத்து மக்க
ம். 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 ம்.
இருக்கக்கூடிய தூசியை விளக்கிட்டு மூணு பேரும் மூணு கை சாப்பிட்டுக்கோ.
ம். மூணு பேரும் மூணு.